வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பனிரெண்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. ஏற்கனவே கன்னியாகுமரிக்கும் திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழைப்பொழிவை இறுதியாக கொடுத்து கொண்டிருந்த காற்று சுழற்சி மாலத்தீவு பகுதிக்கும் மேற்கே நகர்ந்து விட்டது. இது படிப்படியாக மேற்கே நகர்ந்து சென்று பிறகு மெல்ல செயலிழந்து கலைந்துவிடும். இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு முற்றிலுமாக விலகியது. இனிமேல் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள், தென் அரைக்கோள நிகழ்வுகள் தீவிரமடையும் என்பதனால வட இந்திய குளிரலை தமிழ்நாடு வழியாக, அதாவது வடதுருவ குளிரலை தொடங்கி இமயமலை குளிரலை தொடங்கி எல்லாமே வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணிக்கிறது. இதில் இந்தியா வழியாக இமயமலை குளிரலையும் வடதுருவ குளிரலையும் பயணிக்கிறது. இதன் காரணமாக வட இந்தியாவில் கடும் குளிரும் பனிப்பொழிவும் நிலவுகிறது. பனிப்பொழிவுடன் இணைந்த கடும் குளிர் வட இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலே குறைந்த பனிப்பொழிவும் குளிரும் நிலவுகிறது. இனிமேல் வடகிழக்கு பருவக்காற்று தொடர்ந்து கொண்டிருந்தாலும், வடகிழக்கு பருவக்காற்றின் நிகழ்வுகள் நிலநடுக்கோட்டில் இருந்து கொண்டிருந்தாலும் பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது தற்பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தீவிரமடைந்து தெற்கு நோக்கி விலகி செல்லும். அதன் அதன் அடிப்படையில் நிலநடுக்கோட்டு பகுதியை நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சி தாழ்வு நிலை தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி புயலாகி வரக்கூடிய ஜனவரி பதினைந்து பதினாறு தேதிகளிலே தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய மொரீஷியஸ், இயற்கை எழில் கொஞ்சம் மொரீஷியஸ் நாட்டை மிக கடுமையாக ஒரு வரலாற்றில் பதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சேதத்தை ஏற்படுத்த இருக்கிறது. வழக்கமாக வெள்ளத்தை ஏற்படுத்தும், புயலை ஏற்படுத்தும். ஆனால் அந்த மொரீஷியஸ் நாட்டிற்கு, ஆனால் இப்பொழுது காற்று சேதத்தையும் மழை சேதத்தையும் மொரீஷியஸ் நாட்டிற்கு கொடுக்கும் வகையிலே அது பயணிக்க இருக்கிறது. சரியாக மொரீஷியஸை மையமாக வைத்து அது பயணிக்கும். இப்படி தெற்கு நோக்கி காற்றை, இந்திய காற்றை, வட இந்திய காற்றை தமிழ்நாடு ஊடாக இருக்கின்ற காரணத்தினால இந்த நிகழ்விற்கு தொடர்ந்து பயணிக்கும் என்பதன் காரணமாக குளிரலைதான் வடக்கிலிருந்து தமிழ்நாடு ஊடாக தெற்கு நோக்கி பயணிக்கும். மேலும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து காற்று சுழற்சிகள் நிலநடுக்கோட்டை பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. இந்த மொரீஷியஸ் நிகழ்வு கரை கடந்து விலகி சென்ற பிறகு வரக்கூடிய பொங்கல் தினத்திலே தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக மலேசியா, சிங்கப்பூருக்கு பொங்கல் தினத்திலே கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு சுமத்ரா தீவு வழியாக வரக்கூடிய பத்தொன்பது இருபது தேதிகளிலே சுமத்ரா தீவு பகுதிகளுக்கு வந்து இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து தேதிகளிலே அது நிலநடுக்கோட்டிலே வழக்கமாக கடந்த முறை பயணித்த காற்று சுழற்சி வழித்தடத்தில் அது மேற்கு நோக்கி வரும். ஆனால் வட இந்திய குளிரலை தொடர்ந்து தெற்கு நோக்கி பயணிக்கும் என்பதனால குளிர் இடையூறு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் குளிர் இடையூறு அந்த நேரத்தில், அதாவது இந்த மொரீஷியஸை தாக்கக்கூடிய புயல் செயலிழந்த பிறகுதான் அதோட தீவிரத்தன்மை, வட இந்திய குளிரலையோட ஈர்ப்பு எல்லாம் எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியும். ஆனால் வரக்கூடிய நாட்களிலே உறுதிப்படுத்தலாம். ஆனால் நிகழ்வு என்பது சிங்கப்பூர், மலேசியாவிற்கு பொங்கல் தினத்திலே மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அது நிலநடுக்கோட்டிலே மாலத்தீவு பகுதியை நோக்கி மேற்கு நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால எட்டி பிடித்து மழைப்பொழிவை வரக்கூடிய ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்குமா அல்லது மேகமூட்டத்தை மட்டும் கொடுக்குமா, தூறலோடு நிறைவடைந்து விடுமா என்பது ஆய்வில் இருக்கிறது. பொதுவாக வடகிழக்கு பருவக்காற்று தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில பொங்கல் நேரத்தில் கூட மேகம் சூழ்ந்த வானிலை காணப்படும். பகலிலே வெயில் காணப்பட்டாலும் அவ்வப்பொழுது கருமேகங்கள் சூழ்ந்து குழப்பம் ஏற்படுத்தும். வரக்கூடிய பொங்கல் தினத்திலும் மாட்டுப் பொங்கல் தினத்திலும் அடுத்தடுத்த நாட்களிலும் கருமேகங்கள் சூழ்ந்து மழை தரும் வானிலை போல ஏற்படுத்தி ஓரிரு இடங்களில் தூறல் கூட கொடுக்கலாம். ஆனால் கனமழை பொழிவிற்கு வாய்ப்பில்லை. வரக்கூடிய கிழக்கு காற்று மேகமூட்டத்தை ஏற்படுத்தும் வகையிலும் தூறலை கொடுக்கும் வகையிலும் பொங்கலுக்கு பிறகு இருந்தாலும் கனமழை பொழிவிற்கு வாய்ப்பில்லை. அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். நாம் கணிக்க வேண்டியது ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து நிகழ்வு நெருங்குமா? நெருங்கி நிலநடுக்கோட்டில் பயணித்தாலும் மழை பொழிவிற்கு சாதக காற்று குவிதல் இரு காற்று இணைவு இருக்குமா என்பதுதான் ஆய்வில் இருக்கிறது. ஆக பெரும்பாலும் தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் வடகிழக்கு பருவமழை நிறைந்து நிறைவடைந்து விட்டது. இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து நிகழ்வு மட்டும் மழைப்பொழிவு ஆய்வில் இருக்கிறது. அதற்கு பிறகு குளிர்கால மழை பிப்ரவரியில் இருக்கும். பிப்ரவரி இறுதியில் ஒரு காற்று சுழற்சி இருக்கிறது. அது வடகிழக்கு பருவமழை கிடையாது. பிப்ரவரி இறுதியில் வருவதெல்லாம் வழக்கமாக கடல் வெப்பத்தால் ஏற்படக்கூடிய குளிர்கால மழை மார்ச் ஏப்ரலிலே கோடை மழை இருக்கும். ஆக கடல் வெப்பம் அதிகரித்து தொடர்ந்து வலுவான நிகழ்வுகள் ஏதும் இல்லாமல் கடல் வெப்பத்தை அப்படியே விட்டு செல்கின்ற காரணத்தினால கோடை மழை வலுவாக இருக்கும். கண்டிப்பாக கோடை மழை சிறப்பாக இருக்கும். அதே போல தென்மேற்கு பருவமழையும் இந்த ஆண்டு அரபிக்கடல் வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஜூன் ஜூலை ஆகஸ்டில் வலுவான நிகழ்வு அரபிக்கடலிலே வாய்ப்பிருக்கிறது. அதே போல் வங்கக்கடலின் வடக்கு பகுதியும் வலுவான நிகழ்விற்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் வாய்ப்பிருக்கிறது. ஆக இப்பொழுதைக்கு இந்த வடகிழக்கு பருவமழை குறிப்பிட்ட மாவட்டங்களில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து, குறிப்பிட்ட ஒரு சில மாவட்டங்களுக்கு அளவான மழைப்பொழிவை கொடுத்து, ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரிக்கு மிகுதி என்ற நிலவிலே நிலையிலே விட்டு சென்றிருக்கிற பொழுதிலும் வரக்கூடிய கோடை மழை பற்றாக்குறை பகுதிகளுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பாக பற்றாக்குறை பகுதி எல்லாமே கோடை மழை பெய்யக்கூடிய பகுதி தான். ஆகவே கண்டிப்பாக கோடை மழை கை கொடுக்கும். அதற்கான சாதக சூழல், கடல் வெப்பம், காற்றோட அமைப்பு எல்லாமே சாதகமாக இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்தே இருங்கள். மீண்டும் அறிவிக்கிறேன், ஒட்டுமொத்த தமிழர்களுக்கானது சிங்கப்பூர் மற்றும் மலேசியா பகுதிகளுக்கு பொங்கலிலே இப்பொழுது கூட மழை இருக்கிறது. பொங்கலிலே மழை இருக்கும், பொங்கலுக்கு பிறகும் மழை இருக்கும். படிப்படியாக தீவிரம் குறையும் மழைப்பொழிவு. மொரீஷியஸ் பகுதிக்கு பொங்கல் திருநாளிலும் பொங்கல் திருநாளுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் திருநாளிலும் கடுமையான ஒரு புயலும் வெள்ளமும் இருக்கிறது. முன்னெச்சரிக்கை மிக மிக அவசியம் மொரீஷியஸிற்கு. தமிழ்நாட்டிற்கு பொங்கலிலே குளிரும் பனிப்பொழிவு மட்டுமே. மேகமூட்டங்கள் உருவாகும் பொங்கலுக்கு பிறகு அது தூறல் துளியை கடலோரப் பகுதிகளில் கொடுக்கலாம். அது பரவலாக இருக்காது, மிரட்டும் வானிலையாக அமைந்துவிட்டு செல்லும். ஜனவரி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிகழ்வு நிலநடுக்கோட்டில் பயணிப்பது உறுதி. ஆனால் அது எட் மழைப்பொழிவிற்கு காற்று குவிதல், காற்று இருவேறு காற்று இணைவு தமிழ்நாட்டிற்கு சாதகமாக இருக்குமா என்பது ஆய்வில் இருக்கிறது. ஆய்வறிக்கையுடன் இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.